முதல்ல கடவுள்ன்ட்டு ஒரு விஷயத்தை எடுத்துப்போம். கடவுள் எங்கெங்கெல்லாம் இருக்காருன்ட்டு பொதுவாக கடவுளை நம்பும் மக்கள் சொல்றாங்க. பெரும்பாலும் கோயிலில் இருக்காங்கன்ட்டு சொல்றாங்க. ஸோ அதுக்காக மக்கள் எல்லாரும் கோயிலை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. வேதங்கள், மாபெரும் ஞானிகளுடைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்றாங்க. எங்கும் நிறைந்தவன்னு சொல்றாங்க. வேதங்கள்லையும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அதுல நம்மள எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கு இல்லையா? ஆனா அதுல உடன்பாடு இருந்தாலும் நம்ம அதை உருவமா பார்க்கறது இல்லையே. ஸோ நம்ம கடவுளை கும்பிடுறது ஒரு உருவப்படுத்தி ஒரு இப்படிதான் கடவுள்னா இருப்பாங்கன்ட்டு நமக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லித்தரப்பட்டிருக்கு. அப்போ வந்து நம்ம அந்த உருவத்தோட பார்க்கும் பொழுது தான் இது ஆன்மீகம் வந்துட்டு பலர் வந்து அதை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆன்மீகம் அப்படின்னா நிறைய பேருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிடுறது, ஒரு அர்ச்சனை பண்ணுறது, வேண்டுதல் வைக்கிறது. ஸோ அதுதான் வந்து ஆன்மீகம் என்று பெரும்பாலானவங்க சொல்லிக்கிட்டு வராங்க. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நம்ம தெளிவாக பார்ப்போம். ஸோ இப்போ இறைவன் என்று சொன்னால் எங்கும் நிறைந்தவர்னு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எங்கும் நிறைந்தவர், அவருக்கு ஒரு குறிப்பிட்ட பெயர் இல்லை குறிப்பிட்ட உருவம் என்று ஏதாவது சொல்ல முடியுமா? நம்மளால சொல்ல முடியாது. அப்போ பெயரும் உருவமும் இல்லாத எங்கும் நிறைந்த பரம்பொருள் நிச்சயமா அவரவருக்குள்ளேயும் கண்டிப்பா இருக்கணும் இல்லையா?